ஆர்கானிக் ஃபார்ம், தமிழச்சி கார்டனின் ஆர்கானிக் ஃபார்முக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். எதையா கொண்டே அடி இவளை அப்படின்னு தோணுமே. ஏங்க இது அதுவாக வளர்ந்துச்சுங்க, நான் எதுவுமே பண்ணலைங்க. இங்கே பாருங்க, கொத்து கொத்தா பூத்துருக்குது. சில இதெல்லாம் நான் பார்க்கும்போது நினைப்பேன், கத்தரிக்காய் பூக்கவே மாட்டேங்குது, அது பேர் என்ன, கத்தக்காளி பழுக்கவே மாட்டேங்குது. அதெல்லாம் பார்க்கும்போது ஏய் உனக்கெல்லாம் என்னடா பண்ண, நான் ஒன்றுமே பண்ணலையேடா, நீ எப்படி என்னோட தோட்டோட வந்துட்ட? என் பிள்ளைங்க கேட்டாங்க, தக்காளியே சாப்பிடுவாங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆ சாப்பிடுவாங்கடான்னு. ஏன் அம்மா என்ன வாசம், தக்காளி ஊறுகாய் வாசம் அடிக்குதுங்க. இது ஒரு செடியாச்சா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்களேன், சத்தியமாக எந்த ஃபெர்டிலைசரும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இங்கேயா அப்புறம் இந்த பக்கம் பாருங்களேன், இங்கே பாருங்க, உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ள அவ்வளோ இருக்குதா, அந்த பக்கம்லாம் இருக்குது, அந்த அங்கெல்லாம் காய்ச்சிட்டு கிடக்கு பாருங்க. இதுவாச்சா? இன்னொரு செடி காமிக்கிறேன். அதாவதுங்க ஒரு செடி மாதிரி இன்னொரு செடி இல்லை, வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. அங்கே பாருங்க, கொத்து கொத்தாய் காய்ச்சிட்டு இருக்கு. இதை வந்து நான் இப்போ சொல்லலாம், இதுக்கு நான் இந்த உரம் போட்டேன், அந்த உரம் போட்டேன், இதனால் தான் வந்து இது இப்படி காய்ச்சிருக்குது அப்படின்னு. எந்த உரமும் போடலை, சத்தியமாக தன்னால் முளைச்சி தன்னால் காய்ச்சிருக்குது இது. நான் எதுவுமே பண்ணல, ஆனால் சூப்பராக காய்ச்சிருக்குது. செமையாக இருக்குது பாருங்க. நம்ப மாட்டீங்க, நம்பி தான் ஆகணும். இது என்னம்மா விதவிதமாக இருக்குது. இந்த தக்காளியெல்லாம் எனக்கு என்னன்னே தெரியலம்மா, எப்படி வந்துச்சுன்னே தெரியலம்மா. சொல்லிட்டா இருங்க சொல்கிறேன். நம்ம வீட்டு கிச்சனோட ஜன்னல் அது, அங்கேருந்து சம்டைம்ஸ் நான் தூக்கி போடுவேன். அதானே நெருப்பு இல்லாமல் புகையுமா அப்படிங்கிற மாதிரி விஷயம் இல்லாமல் எப்படி அது இதாகும்? என்ன மந்திரமா? நீ பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அங்கே பாருங்களேன். ஏ ஒரு கொத்துல எத்தனை? ஏ ஒரு சூப்பர் யூடியூபரா நான் நேரம் ஏமாத்திருக்கலாமே உங்களை. வாங்க, நம்ம தோட்டத்தில் உள்ள தக்காளி காய்ச்சதுக்கு இதுதான் காரணம் அதுதான் காரணம்னு. அட்டாட்டாட்டா, நீங்களே பாருங்க, டிஃப்ரென்ஸை பாருங்க. இங்கே பாருங்க, அதோட இதை பாருங்களேன், கொத்து கொத்தாக காய்க்குது. இதுக்கு பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கப்பா. ஆனால் எனக்கு எனக்கு எல்லாம் தெ சொல்ல முடியுது, இது ஏதோ டிஃப்ரெண்ட்டான வெரைட்டின்னு மட்டும் சொல்ல முடியுதுப்பா. அங்கே பாருங்களேன்ப்பா, இதில் ஒரு ஆறு ஒம்பது பன்னெண்டு பதினஞ்சு, என்னடா மூணாவது வாய்ப்பாடு மாதிரி இருக்குது. பத்தொம்போது இருபது இருபத்தி ரெண்டு, இதில் இருபத்தி ரெண்டுப்பா ஒரு செடியில். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க, வாசம் வேற லெவல். இது பாருங்க, இது டிஃப்ரெண்ட் தானே. இது அப்படியே உருண்டை உருண்டையாக இருக்குல்ல, இது வேற, நல்லா பெருசு பெருசாக உருண்டை உருண்டையாக. இது ஒரு மாதிரி சப்பேன் சப்பேன் இருக்குது, இது ஒரு மாதிரி இருக்குது, தெரியுதா? சே செம்மையாக இருக்குது. பேர்ட்ஸை பாருங்க, இது ரொம்ப க்யூட். இந்த குப்பைமேனி அழகாக இருக்குது, அப்படியே இந்த வாட்டர் இதில் இருக்கும்ல அது மாதிரில. ஏன்டா கத்துறீங்க? அக்கா தண்ணி விட வந்துட்டேன்னு நினைக்கிறீங்களாடா? இல்லைடாம்மா, நான் இப்போ தண்ணி விடலை, ஈவினிங் தான் விடணும்.
சங்குப்பூ சீடு எடுத்து வச்சுருக்கேன். இது ப்ளூ கலர் அடுக்கு, இது வந்து பர்பிள், லாவெண்டர், பிங்கிஷ் பர்பிள், அதுதான் கத்திரிப்பூ கலர், அதுதான் இது எல்லாம் சேர்ந்தது. இதுதான் ரெண்டே கலர் தான் என்கிட்ட இருக்குது. முந்தா நேற்று யாரோ அம்மா சங்குப்பூ சீடு இருக்காம்மா, நான் என் வீடியோ பார்த்துருக்காங்க, சங்குப்பூ சீடு சேல் பண்ணுறேன்றதை பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு இருக்காம்மா, ஆ இருக்குது, என்னென்ன கலர்லாமா வச்சுருக்கேன், ரெண்டே கலர் வீடியோவில் காமிச்ச கலர் தாம்மா, அதுதாம்மா என்ன கலர்னு கேட்டால் என்கிட்டம்மா வெள்ளை ஒத்தை அடுக்கும் ஊதா ஒத்தை அடுக்கும் இருக்குமா அப்படின்னு சொன்னேன். அது ரெண்டும் என்கிட்டே இருக்குமா, ஓகேம்மா வேறு கலர் என்கிட்ட இல்லைம்மா அப்படின்ட்டு. ஸோ மொத்தம் நாலே செடி தான். இதில் பாருங்கள் ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று, அங்கே ஒரு நாலு பதினொன்று நாலு பதினஞ்சு பதினஞ்சு அப்புறம் பூக்கள் வந்துட்டுருக்கு. இதில் இதில் வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பதினொன்று, அங்கிட்ட ஒன்று பன்னெண்டு, உள்ளுக்குள்ளே ஒரு மூணு பதினஞ்சு, அங்கே ஒரு குட்டி மூணு ஒன்று நாலு பத்தொம்போது இருபது வந்து இதில் இருக்குதுங்க. இதில் இருபது, இதில் ஒரு பதினொன்று சொன்னோமா முப்பத்தொன்று, அங்கே ஒரு இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன். ஒரு ஐம்பது காய். ஓகேவா? இன்றைக்கி குட்டீஸை ஸ்கூல்லேருந்து வந்தோன்னே இதை வந்து அவங்களுக்கு கொடுத்து சாப்பிட வைக்கணும். கத்திரிக்காய் தக்காளிலாம் சாப்பிடுவாங்களாமா? நான் அப்போல்லாம் எங்கள் ஊரில் எங்கள் அம்மா வந்து மார்க்கெட் போயிட்டு வந்த உடனே தக்காளி எடுத்து எடுத்து அமுக்கிறது தான் எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் வேலையாக இருக்கும். அப்படி சாப்பிடுவோம் தக்காளியை. இப்போ இது நம்ம வீட்டிலே உரம் போடாமல் எதுவும் பண்ணாமல் கிடச்சதை நம்ம பிள்ளைங்களுக்கு இதை கொடுப்போம், சாப்பிட்டு பழகட்டும். அதுக்கப்புறம் தக்காளியை நல்லா சாப்பிட்ணுன்னு நினைப்பாங்க. நல்லா இருக்குல்லங்க, சூப்பராக இருக்குல்ல. இதுக்கு முந்தின வீடியோவில் இதெல்லாம் நான் காமிக்கல. என் கலெக்ஷனில் உள்ள சிங்கிள் பெட்டல் என்னோட மதர் பிளான்ட் எவ்வளோ பெருசு பெருசு இருக்குது, இதில் இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் காமிச்சேன்ல, அது வந்து என்னோட கலெக்ஷன்ஸ். மழை வருதுன்னு ஓடி வந்தேன் வீட்டுக்கு. முந்தின வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். மணத்தக்காளி கீரை பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல, செமையாக இருக்குது மணத்தக்காளி கீரை. அரைக்கீரையெல்லாம் நிறைய தோட்டத்தில் இன்றைக்கி காலைல புல்லு பிடுங்கும்போது பிடுங்கி போட்டோம்ப்பா. ஆக்சுவலி இது எல்லாமே வந்து இது சொல்கிறாங்க, மெடிசினல் பிளான்ட்டு தான் சொல்கிறாங்க. இது இதுன்னு நிறைய சொல்கிறாங்க. சுண்டக்காய் கண்ணா பின்னான்னு நம்ம இந்த இதையும் வந்து மெடிசினல் பிளான்ட்டுன்னு தான்ப்பா சொல்கிறாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க இது மெடிசினல் பிளான்ட். ஆ கூழாங் கூழாங்கிழங்கு கூழாஞ்செடின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணாங்க. இது வந்து அம்மன் பச்சரிசி, இது வந்து கீழா நெல்லின்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ மெடிசினல் பிளான்ட் இல்லை. ஆ அது மாதிரி இந்த இதுவும் சொன்னாங்க ஒரு இதுன்னு சொல்லி. அப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இலை இருக்குது இல்லைங்க, இதையும் மிளகு இன்னும் கொஞ்சம் சிலதெல்லாம் போட்டு ரசம் மாதிரி வச்சு அந்த கஷாயம் மாதிரி எடுத்து குடித்தோன்னா சிறுநீரக கல். இப்போ சொல்ல போகிறது தான் அன்பிலீவபிள் இது. பட் அதில் கமெண்ட்டு பார்த்து அதில் அண்ணா நான் அந்த மாதிரி கடிச்சு கரைச்சி குடித்தேன் கஷாயம், அது சரியாயிடுச்சுன்னு போட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் எம்எம், இது எப்படிப்பா twenty five mm thirty mm ஸ்டோனெல்லாம் வந்து கரையும், கரைஞ்சு போயிடுக்குன்னு சொல்கிறாங்கப்பா. அதனால் நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். இதை எப்படி இது பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். நான் பார்த்ததுல இந்த இலையை மட்டும்தான் எடுத்து போட சொல்லி அது கூட வந்து மிளகு ஜீரகம் அது தட்டி போட்டு இது குடிச்சிருந்துருக்காங்க.
இது நம்மளோட மண் தக்காளி. மண் தக்காளி சூப்பராக இருக்கும். பழம் பாருங்களேன், சின்ன பிள்ளைலலாம் இது அப்படியே அப்படி சாப்பிடுவோம். இது இது மணத்தக்காளி வத்தல் வந்து கிலோ எழுநூறுவா தெரியுமா? கிலோனா இந்த குட்டி குட்டி குட்டியாக இது பண்ணி அதை காய வச்சு கிலோ எடுத்தோன்னா எவ்வளோ வரும்? அவ்வளோ தேவையில்லை. நூறு கிராம் இரநூறு கிராம் எழுபது ரூபா நூறு நூற்றி நாற்பது ரூபா அந்த மாதிரி வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். இன்னொன்று இந்த இதெல்லாம் பந்தல் போடணும்னு நினைக்கிறேன். இதை விட்டுட்டோமே நம்ம, அங்கே தானே என்னென்ன இதை விட்டுட்டோமே. இந்த வெள்ளை வெள்ளையாக இப்படி காய்க்குது இல்லை, இதை விட்டுட்டோமே. அங்கே வெள்ளை வெள்ளையாக காய்ச்சிருந்த ஷேப் வேறு, நீல நீளமாக. இந்த வெள்ளை வெள்ளையாக காய்ச்சிருக்க ஷேப் வேறு. இதில் பாருங்கள், ஒரு நாலு ரெண்டு ஆறு எட்டு, இங்கே ஒன்று ஒம்பது, அப்புறம் இப்படி கொடி கொடியாக கொடி கொடியாக போயிட்டே இருக்குது. அதேமாதிரி இந்த டொப்பிக்காய் இருக்குல்ல, டொப்பிக்காய், இதை பாருங்களேன், இதுக்கு பேர் டொப்பிக்காயின்னு சொல்லுவோம். இதுவும் ஒரு மெடிசினல் பிளான்ட்டு தான். பரவாயில்ல, நம்ம தோட்டத்துலேயும் வெஜிடபிள் ஃபைனலி. இப்போ வந்து எனக்கு வீராஸ் GARDENலேருந்து ஒரு மெசேஜ் வரும், ஆ ஃபைனலாக வெஜிடபிளை காமிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ஒரு மணத்தக்காளி இருக்குது பாருங்கள், இல்லை நல்லாயிருக்கு. டே இப்போ தான்டா பார்க்குறேன் இந்த மணத்தக்காளியை. நல்லா ஹெல்த்திடா, சூப்பர் ஹெல்த்தி. அப்படியே உடச்சி சிறுபருப்பும் துவரம்பருப்பும் போட்டு நச்சு, நல்லா வெள்ளை பூண்டை நச்சு, சோம்பை தேய்ச்சி விட்டு இது பண்ணி, சின்ன வெங்காயத்தை வெட்டி தாளித்து இது பண்ணி கூட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றுனோம்னா அப்படி தான் இருக்கும், செம்மையாக இருக்கும். பச்சை மிளகா போடுறத விட இதுக்கு வரமிளகா போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இந்த தக்காளி தான் சொன்னேன் நம்ம தம்ப்நெயிலுக்கு ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு. இங்கே பாருங்கள், இந்த ஏரியாவில் போட்ட மண் கலவையே வந்து ஆனால் அதுப்பா புதுசுப்பா, அதனாலயா இருக்குமோப்பா, மாட்டு சாணம் எரு போட்டு இது பண்ணுமே அதனாலயா இருக்குமோப்பா. டிஃப்ரெண்ட்டான ஒரு தக்காளிப்பா இது. பரவாயில்ல, அப்போ கிச்சன்லேருந்து இனிமேல் இந்த பக்கம் தூக்கி எரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன் நான். தக்காளி மட்டும் இங்கே நான் எறிவேன் நான். இந்த மாதிரி வந்திருக்குது, செம்மையாக இருக்குதுமா. என் தோட்டம்னு தெரியும், அதனால தான் நான் எறிகிறேன். போகன் வில்லா என்ன அழகாக பூத்துட்ருக்காங்க பாருங்களேன், கொத்து கொத்தா வந்துட்டுருக்குது. அழகு கலர் இது, ஆரஞ்சு பிங்க். இந்த ஜிடி என்னை பார்த்துக்கோங்க, வெறும் தான் இருக்காங்கல்ல, பட் ஒரு கட்டத்தில் பூப்பாங்க பாருங்கள், வேறு லெவலில் பூப்பாங்க. இவங்களும் இவங்களும் பீஸ்ட்டும் அப்படி அழகாக பூப்பாங்க. மொட்டையாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோ நல்லா பார்த்துக்கோங்க பாருங்கள், நல்லா மொட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சு வந்துருக்குது அந்த இடத்துல. செம்மையாக பூக்கும். அராபிகம் இன்ட்ரெஸ்டா? அராபிகம் வாங்க ரெடியா தங்கங்களா? அராபிகம் கொடுக்கலாமா? கமெண்ட் பண்ணுங்கள். பெரிய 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 அராபிகம்ஸாக வாங்குறதுக்கு ரெடியா? ஓகே தங்கங்களா, இப்போ தான் உங்கள் எல்லாரையும் நான் ஒரு ஒருத்தவங்களா சேவ் பண்ணிட்டே இருக்கேன். ரொம்ப நல்லா கோஆப்ரேட் பண்ணுறீங்க என் தங்கங்கள், என் வைரங்கள், என் செல்லங்கள். ரொம்ப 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 நன்றி. Thank you for your support. இந்த சாட்டர்டே சேல் இருக்குமா என்னங்கிறத ஃப்ரைடேவே அனௌன்ஸ் பண்ணிடுறேன். ஓகேவா? Thank you. Happy gardening தங்கங்களா, happy gardening.